சார், அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். சார், நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க இருக்கிறது சார், டிசிசிபிக்கான கால்ஃபர் எப்போ வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது, ஸோ மேலும் எவ்வளோ வேக்கண்டு வரும், ஸோ அது சார்ந்த ஒரு முழுமையான தகவலை தான் நம்ம இந்த காணொலி பதிவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ உங்கள் நண்பர்கள் கூட்டுறவு வங்கி தேர்வுகள் மற்றும் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு படித்து கொண்டிருந்தாலும் ஸோ மறக்காமல் அவங்களுக்கும் நம்முடைய சேனலை ஷேர் பண்ணிடுங்க. ஸோ நம்ம சேனல் சார்பாக டிஎன்பிஎஸ்சி குரூப் 4க்காக ஃப்ரீ மாடல் டெஸ்ட் வச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அந்த டெஸ்ட்டு நடைபெறக்கூடிய டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து உங்களுக்கு நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். மறக்காமல் அதில் ஜாயின் பண்ணி ஸோ அந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த அளவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா டோட்டலாக 23 மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகள் இருக்குது. சரிங்களா? ஸோ தமிழ்நாட்டில் பார்த்துக்கிட்டிங்கன்னா தோராயமாக 38 மாவட்டங்கள் இருக்குது. ஸோ ஆனால் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி என்பது 23 இடங்களில் தான் இருக்குது. ஸோ இந்த 23 மாவட்டம் எந்த டிஆர்பி கட்டுப்பாட்டுக்கு கீழே இந்த சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவ் பேங்க்ஸ்லாம் வருதோ அந்த டிஆர்பி தான் அதற்கான கால்ஃபர் கொடுப்பாங்க. சரிங்களா? ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம் சென்னை சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவ் பேங்க். சரிங்களா? இதில் மொத்தம் 69 பிரான்ச்சஸ் இருக்குது. ஸோ கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவ் பேங்க்கில் மொத்தம் 37 பிரான்ச்சஸ் இருக்குது. கூடலூர் டிஸ்ட்ரிக்ட் சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவ் பேங்க்கில் மொத்தம் 32 பிரான்ச்சஸ் இருக்குது. தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவ் பேங்க்கில் 43 பிரான்ச்சஸ் இருக்குது. திண்டுக்கல் சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவ் பேங்க்கில் வந்து 33 பிரான்ச் இருக்குது. சரிங்களா? ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவ் பேங்க் 32 பிரான்ச்சஸும், காஞ்சிபுரம் சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவ் பேங்க்கில் 52 பிரான்ச்சஸ் இருக்குது. சரிங்களா? கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவ் பேங்க்குக்கு 21 பிரான்ச்சஸ் இருக்குது. கும்பகோணம் சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவ் பேங்குக்கு வந்து 38 பிரான்ச்சஸ் இருக்குது. மதுரை டிஸ்ட்ரிக்ட் சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவ் பேங்குக்கு 45 பிரான்ச்சஸ் இருக்குது. நீலகிரி சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவ் பேங்குக்கு 22 பிரான்ச்சஸ் இருக்குது. புதுக்கோட்டை சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவ் பேங்குக்கு 28 பிரான்ச்சஸ் இருக்குது. ஸோ ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட் சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவ் பேங்குக்கு வந்து 32 பிரான்ச்சஸ் இருக்குது. சேலம் district central cooperative bank branches வந்து 60 இருக்குது. சிவகங்கை district central cooperative bank branches வந்து 32 இருக்குது. சரிங்களா? தஞ்சாவூர் சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவ் பேங்குடைய branches 30, Tiruvannamalai district central cooperative பேங்குடைய branches 37, Thoothukudi district central cooperative பேங்குடைய branches 27, Tiruchirappalli district central cooperative bank branches 75, Tirunelveli central cooperative bank branches 32, so Vellore district central cooperative bank branches 44, Villupuram district central cooperative bank branches 29, Virudhunagar district central cooperative bank branch வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 38. சரிங்களா? சில அதிகபட்சமாக திருச்சிராப்பள்ளியில் அதிக பிரான்ச்சஸ் இருக்குது. காரணம் என்ன சொன்னால், ஸோ ஒரு சில டிஸ்ட்ரிக்ட் இப்போ சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவ் பேங்க் கிடையாது. சரிங்களா? அதனால் ஒரு சில சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவ் பேங்கு 2 அல்லது 3 டிஸ்ட்ரிக்ட் சேர்ந்து தான் இருக்கும். சரிங்களா? அதனால் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பிரான்ச்சஸ் அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம எதிர்பார்த்தால் குறைந்தபட்சம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 900 வேக்கன்சி. சரிங்களா? 900 ரூபாய்க்கு 900க்கு மேலேயும் நம்மளுக்கு வேக்கண்ட் என்பது வருவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எக்ஸாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா லாஸ்ட்டு 2020ல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மார்ச்சில் தான் கால்ஃபர் பண்ணியிருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ நம்மளுக்கு மார்ச் மாதம் வந்து இந்த வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலுக்கான கால்ஃபர் என்பது வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால ஸோ நம்மளுக்கு மார்ச்சில் வருவதற்கு வாய்ப்புகள் மிகவும் குறைவு, சரிங்களா? ஸோ எஸ்ஆர்பி டிசிசிபி கால்ஃபர் பொறுத்தளவில் உங்களுக்கு மே லாஸ்ட்டில் உங்களுக்கு வரலாம், அல்லது ஜூன் மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக அதற்கான கால்ஃபர் என்பது வந்துவிடும், சரிங்களா? ஸோ நம்ம சேனலை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் ப்ராப்பராக நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும், எளிமையாக வந்து நீங்கள் ஒரு ஜாப் எடுத்துடலாம். ஸோ மற்றொரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.